அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் அநாதி நித்திய நிலை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: அநாதி நித்திய நிலை. அநாதி நித்திய நிலை உமது அனுபவமா என்று கேட்க வேண்டாம். விளக்கம் தோன்றிய பின்னரே செயல் தோன்றும். அதன் பின்னர் பயன் விளையும். பயனடையும்போது நிலைமை மாறும். இவ்வாய்ப்பு அமையாது அறிக. இதனையே நடவாது முன் எழுதுவது எனது பழக்கம் என்றார்கள். சடாந்தத்தை பூர்வமாக்கி தான் உத்தரத்தில் நின்றது என்ன? ஏழு திரைகளுக்கு அப்பால் உயிரின் நிலை என்ன? மாயை அகன்று சுத்த வெளியில் பேரருள் நடம். அப்பேற்றினைப் பெற்ற உயிர் எவ்வாறு இயங்கும் என்பதை அருளறிவால்தான் காண முடியும்.
சுத்த வெளியான உயிர் மாமாயை அற்று அருள் பெற்று வாழும். ஜீவகாருண்யமே திறவுகோல் என்றதை அறிக. ஒழுக்கம், இரக்கம் இவைகளின் பூரண நிறைவால், மன்னிக்கவும், விளக்கம், ஒழுக்கம், இரக்கம் இவைகளின் பூரண நிறைவால் பெற்ற பேறே நித்திய பேரின்பப் பெருவாழ்வு. உயிர்நிலை என்ன? சுத்த பிரம்ம வெளியான போது மாயை சிறிதளவும் இல்லை. பெற்ற விளக்கம், ஒழுக்கம், இரக்கம் உளது. இரக்கத்தால் உயிர்கள் துன்புறும்கால் உதவும் உயிர், துன்புறும் உயிர்களிடம் எத்துணையும் பெறாது. ஏன்? சுத்த வெளியான பின் இவர்களிடம் பெறவேண்டியது யாதுள? இரக்கமே உயிரானபோது பெறுவது என்ன? ஒழுக்கமே நெறியாயின் தவறு ஏது? இதனால் அறியப் பெறுவது என்ன? மாயை அற்றதனால் மாயபோகம் இல்லை. சுத்த வெளியானமையால் நான் இல்லை. இந்நிலையில் உதவும் உதவி தன்னலம் அற்றது. இதுவே தனிப்பெரும் கருணை பேற்றின் விளைவு. அநாதி நித்திய இயற்கை உண்மை அனக வாழ்வு. மாயத்திரை ஏழும் கடந்தாய், சுத்த பிரம்ம வெளியானாய், பேரருள் பெற்றாய், அருள்நடம் புரிந்தாய், அதுவே அனகநிலை.
அந்நிலை நம் நிலையில் கருணை புரியும் கால் தன்னிலை குன்றாது. விளக்கமே சுத்தம், ஒழுக்கமே சுத்தம், இரக்கமே சுத்தம். சுத்தம் சுத்தம் சுத்தம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.